இங்க பதாகை வைக்கிறதுக்கு, கொடி வைக்கிறதுக்கு காவல்துறை கடுமையான தொந்தரவு. பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்த்துருக்காங்க. எதுக்கு இந்த வேலை? இந்த இடத்துல இந்து முன்னணி கூட்டம் நடத்துனது இல்லையா? பாஜக கூட்டம் நடத்துனது இல்லையா? பாஜக இந்து முன்னணி கூட்டம் நடத்துறப்ப இப்படி நடந்தல் பண்ணீங்களா? இந்த பதாகை வச்சத்துல தமிழ்நாட்டுல என்ன சட்டம் கெட்டு போச்சு? என்ன கெட்டு போச்சு? ஏன் இந்த பாடுபடுத்தணும்? நீங்க காய்ச்சி அணிஞ்சிருக்கீங்களா, காவி அணிஞ்சிருக்கீங்களா? யாருக்கா வேலை பார்க்குறீங்க? எங்கள் கட்சியின் பொறுப்பாளர்களை வழக்கு போடுவோம், உன்னை தூக்கிடுவோம் ராத்திரியோட ராத்திரியா தூக்கி தான் பாருங்களேன். இந்த வழக்கு, இந்த வழக்கு, இந்த வழக்கு வழக்குன்னு சொன்னா நாங்க பயந்துருவோம். குண்ட சட்டம்னா பயந்துருவோம், தேசிய பாதுகாப்பு சட்டம்னா பயந்துரும் நினைக்கிறீங்களா? குண்ட சட்டம் போட்டா மிஞ்சி மிஞ்சி போனா மூணு மாசம். நீ தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டாலும் மூணு மாசம் தான் வெளில வந்துருவோம். வெளில வந்த பிறகு வேற மாதிரி இருக்கும். இன்னைக்கு சிறைன்னா எத்தனை காலத்துக்கு அச்சுறுத்துவீங்க? சிறைன்னு எத்தனை காலத்துக்கு அச்சுறுத்துவீங்க? அந்த காலத்தை சொல்லுவான், சிறைன்னா சிறையில பொழுதே போகாது, கம்பி எண்ணணும்னு. இன்னைக்கு ஏன் கம்பி எண்ணணும்? கேரம் போர்டு இருக்கு, செஸ் போர்டு இருக்கு, மாத இதழ் இதழ் இருக்கு, வார இதழ் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஏன் நான் ஏன் கம்பி எண்ணணும்? ஜெயிலுக்கு போனா கழுதிங்கணும். ஏன்டா கழுதிங்கணும்? காசை கட்டினா அங்க கொண்டாந்து பிரியாணி போறான்டா ரம்ஜான் அன்னைக்கு. எதுக்கு? ஞாயிற்றுக்கிழமை காலையில ஜெயில படுத்திருக்கிறப்ப ஞாயிற்றுக்கிழமை காலையில தூங்கிட்டு இருக்கவனை தட்டி எழுப்பி மதியம் சைவம் வேணுமா அசைவம் வேணுமான்னு கேட்கிறேன். வெளியில கூட ஒரு நாய் நம்மளை கண்டுக்காது, ஜெயில அப்படி பாத்துக்கிறேன். இந்த சிறை வழக்குன்னு உன்னை காட்டி அச்சுறுத்தானா போய் தான் பார்த்தோம்னாலும் போகணும். எத்தனை காலத்துக்கு அச்சுறுத்துவ? வழக்க போட்டா ஜெயில்னு ஒண்ணுன்னா பயில்னு ஒன்று இருக்கு, அப்புறம் வேற மாதிரி இருக்கும். நாங்க ஜனநாயக பூர்வமா நிக்கிறோம், உங்கள்கிட்ட அனுமதி பெற்று முறைப்படி நிக்கிறோம். நாம் தமிழர் கட்சியோட போராட்டத்துல பொதுக்கூட்டத்துல எங்கேயாவது சச்சரவு, ஒரு சலசலப்பு, காவல்துறை தொந்தரவு, நீங்க பாட்டு நாற்காலியை போட்டு ஓரமா தான் உட்காந்துருக்கீங்க, என்ன பாதுகாப்பு பண்றீங்க? நாங்க ஒழுங்கோடு நேர்த்தோடு இருக்கோம். பிரபாகரனின் பிள்ளைகள் அவ்வளவு ஒழுக்கத்தை பின்பற்றும். இங்க எங்கேயாவது மது போத்தல் இருக்கா? மது வாசனை இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கா? குடும்பம் குடும்பம் நாம் தமிழர் கட்சி வந்து நிக்கிறான். எங்களையும் சின்னடும். எதுக்கு இந்த வேலை? நீங்க விசுவாசத்தை காட்டணும்னா, நீங்க உங்க தலைமைக்கு விசுவாசத்தை காட்டணும்னா வேற வழியில காட்டுங்க. எங்களை சீண்டுகிற வேலை வேண்டாம். நாங்கள் அனுமதி கேட்டு போராடுகிற வரை, அனுமதி கேட்டு பேசுகிற வரை தான் நாங்க கெஞ்சுவோம். அனுமதி கேட்கப்படாத போராட்டத்துக்கு போனால் நீங்க கெஞ்சுற மாதிரி இருக்கும். அது தேவையில்லை, அது தேவையே இல்லை. அதனால இது போன்ற வேலைகளை விடுங்க. இந்த வழக்கு போடுறேன், தூக்குறேன், இந்த கதையெல்லாம் வேற எங்கேயாவது, இந்த கம்பி கட்டுற கதை, இந்த வாழ்ச்சவெல்லாம் வேற எங்கேயாவது விடுங்க. வழக்கு என்ன இந்த வழக்கு போடுவீங்க, அந்த மனுஷன்ல போட மாட்டீங்க, கோயம்புத்தூர் சிறையில போடுவீங்க, தாராளமா போடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால இந்த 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 அச்சுறுத்துறது, இந்த மிரட்டுறது, உருட்டுறது, நீங்க பாஜகவுக்கு ஆர் எஸ் எஸ் வேலை பார்க்கணும்னா அந்த கட்சியில போய் டவுசர் போட்டு போய் பேரணி போ. அதை விட்டு காக்கி ஒரு இருந்துகிட்டு இங்க இருந்துகிட்டு அங்க அங்க அந்த வேலையை செய்யக்கூடாது. இன்னும் ரெண்டு ஆண்டு காலத்தில் ஆர் எஸ் எஸ் இயக்கம் நூறு ஆண்டு காலத்தை நிறைவு செய்ய போகிறது. இந்த நாட்டின் ஜனநாயக தன்மையை முற்று முற்று முதலுமாக எல்லாவற்றையும் செயலிழக்க செய்து இந்த நாட்டை அழிவு பாதை நோக்கி அழைச்சென்று கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா. இந்த நிலைமையில் இந்தியாவில் பல மாநிலங்களை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா தமிழ்நாட்டை குறிவைத்து வேலை செய்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த கோயம்புத்தூரை பிரதானப்படுத்தி, கோயம்புத்தூரை முதன்மைப்படுத்தி இங்க ஒரு மத பதற்றத்தை, மத கலவரத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக வாக்கு வேட்டையாடலாம் என்று வேலைகளை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது. அந்த ஒன்பது ஆண்டுகள பாரதிய ஜனதாவின் ஆட்சியில் இந்த நாட்டு மக்களுக்கு நரேந்திர மோடி செய்த நன்மை என்ன? இரண்டாயிரத்தி பதினாலு நரேந்திர மோடி ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்பாக எண்ணற்ற வாக்குறுதிகளை வாரி வழங்கினார். பாஜக ஆட்சிக்கு வந்தால் பாலாறும் தேனாரும் கரைபுரண்டு ஓடும், நாட்டை நாங்கள் செல்வ செல்வ வளமிக்க ஒரு நாடாக மாற்றி காட்டுவோம், புத்தக சிற்பியாக நாட்டை மாற்றி படைப்போம் என்று வாக்குறுதி அளித்தார். அந்த பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்கு எதுக்கு? எங்கள் தாத்தன் பெருந்தலைவர் காமராசர் நிலத்தில் பாஜகவுக்கு ஆர் எஸ் என்னடா வேலை? இந்த நிலத்தை ஒன்பது ஆண்டுகளும் ஆண்டு அற்புதமான ஆட்சியை கொடுத்த பெருந்தலைவர் காமராசர், அந்த காமராசர் உயிரோடு கொளுத்த பார்த்த பாரதிய ஜனதாவுக்கு தமிழ்நாட்டில் என்ன வேலை? காவிரி சிக்கல், முல்லை பெரியாறு, பாலாறு, கச்சத்தீவு, மீத்தேனு, ஹைட்ரோகார்பன், எட்டு வழிச்சாலை, உயர்மின்னழுத்த கோபுரம், ஸ்டெர்லைட், அணு உலை, அணுக்கழிவு, எந்த உரிமைக்காக, எந்த சிக்கலுக்காக மக்கள் பக்கம் இந்த பாஜக இருக்கு? எதுக்கு எதுக்கு ஓட்டு போடணும் திரும்ப திரும்ப பாஜகவுக்கு? நாட்டை நான் குட்டிச்சவா மாற்றி ஒண்ணுமில்ல ஆக்கிட்டேன். இதுல தேசபக்தியை பத்தி ஊருக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருக்கேன். தேசிய கொடி ஏத்துங்க. சரிங்க, நாங்க தேசிய கொடி ஏத்துறோம், நீங்க என்ன ஏத்த போறீங்க? நான் பெட்ரோல் விலை ஏத்துறேன், டீசல் விலை ஏத்துறேன், முடிஞ்சா கேஸ் சிலிண்டர் விலை ஏத்துறேன், அது முடிஞ்சா டோல்கேட் விலை ஏத்துறேன், நீங்க தேசிய கொடி ஏத்துங்க. இதுக்கு பேர் என்ன? தேசபக்தி. ஒரே நாடு ஒரே தேர்தலாம், ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தி என்ன செய்ய போற அதை சொல்லு. ஒரே மாதிரி தேர்தல் நடத்தினா யார் வர போற? என்ன கிடைக்க போகுது? அதனால அறுபதாயிரம் கோடியை மிச்சப்படுத்தும்ங்கிற மத்திய அமைச்சர் சொல்றாரு. கடந்த ஒன்பது ஆண்டு காலத்தில் தள்ளுபடி செய்யப்பட்ட வாராக்கடன் மதிப்பு பதினாலு லட்சம் கோடி. பதினாலு லட்சம் கோடியை வாராக்கடனாக தள்ளுபடி செய்யப்பட்ட நாட்டில் அறுபதாயிரம் கோடிக்கு இந்த நடத்துறதுல, தேர்தல் நடத்துறதுல பிரச்சனை இருக்கு. அந்த பாரதிய ஜனதா, அந்த பாஜகவை காட்டி காட்டி இங்க ஒருத்தன் ஆட்சிக்கு வர்றான். பாஜக வந்துருவான், பாஜக பூந்துருவான். பாஜகவை தமிழ்நாட்டுல பூரா விட்டதே திமுக தானடா. அண்ணன் பழனி பாபா தொண்ணூத்தாறு சொல்றாரு, திமுகவுக்கு என்ன கோட்பாடு இருக்கு, என்ன கொள்கை இருக்கு? கருணாநிதி குஷ்போட போவார், சில்க் சுமிதாவோட போவார்னு தொண்ணூத்தாறுல சொன்னாரு. தொண்ணூத்தி எட்டாம் தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பரதேசி பண்டாரம் என்று எந்த பாஜக விழித்தாரோ விமர்சித்தாரோ அதே பாஜக கூட்டணிக்கு போனது இந்த திமுக.
அன்னைக்கு இதே கோயம்புத்தூர்ல சி பி ராதாகிருஷ்ணன் வெள்ள வச்சு நல்ல கண்ணையாவை தோக்கடிச்சதும் இதே திமுக தான். எந்த தேர்தலையும் வெல்லாத கெச்ராஜாவை சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்ததும் இந்த திமுக தான். இந்தியாவில் ஐந்தாண்டுகள் ஆட்சியை நிறைவு செய்ய முடியாம பாஜக தட்டு தடுமாறி கொண்டிருந்த போது ரைட் பர்சன் ராங் பார்ட்டின்னு சொல்லி வாஜ்பாய் கரங்கள்ல, பாஜக கரங்கள்ல ஐந்தாண்டு காலம் அதிகாரத்தை கொடுத்தது இதே திமுக. இந்த திமுகவுக்கு ஒன்னே ஒண்ணுதான், இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் இந்த கோயம்புத்தூர் சிறையில் இருக்காங்க, அவங்களை விடுவிப்பது என்ன பிரச்சனை? அதிகாரம் இல்லையா? ஆளுநர் ஒப்புதல் தரணுமா? மத்திய உள்துறை அமைச்சர் ஒப்புதல் தரணுமா? எதுவுமே இல்லை. தமிழ்நாடு அரசு நினைத்தால் கோவை கோவை சிறைக்குள்ள வாடக்கூடிய இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுவிக்க முடியும். ஆனால் விடுவிக்க மறுக்கிறது எதற்காக? பாஜகவுக்காக. இவன் பேசுறப்ப கடுமையா பேசுவான் பாஜக எதிர்த்து, நாங்க பாஜக விட மாட்டோம் அப்படி இப்படின்னு. ஆனால் செயல்பாடு முழுக்க பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கிறது. பாஜகவின் திட்டங்கள் திட்டம் சட்டங்கள் திட்டங்கள் எல்லாம் தமிழ்நாட்டிலே அமலாக்கம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இங்க காட்டுப்பள்ளி அதானி துறைமுக விரிவாக்கம், அம்பானி அதானிக்காக நாட்டை சூறையாடுகிறார் மோடி என்று சொன்ன இதே திமுக அரசு தமிழ்நாட்டில் காட்டுப்பள்ளி அதானி துறைமுக விரிவாக்க திட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருக்குது. அதே போல எட்டு வழிச்சாலை, பரந்தூர் விமான நிலையம் எல்லாம் பாஜகவோட திட்டங்கள் தான். பாஜக என்ன நினைக்கிறதோ அது தமிழ்நாட்டில் அமலாக்கம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த கட்சிகளை அப்புறப்படுத்தணும். பாஜகங்கிற பேயையும் திமுகங்கிற பிசாசையும் புதுசா முளைச்சிருக்காங்க புரட்சி தமிழர் தோக்கடிக்கணும். இதே பொள்ளாச்சியில பல நூற்றுக்கணக்கான பெண்கள் கதறினார்கள், அண்ணா அடிக்காதீங்கன்னா, அண்ணா அடிக்காதீங்கன்னா, நான் ட்ரெஸ்ஸை கலட்டேன்னு அடிக்காதீங்கன்னு கதறின கதல் உங்க காதுகளை விடல. எல்லாத்தையும் மறந்து கடந்து போனீங்களா? இந்த மண்ணின் பிள்ளைகளை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கிய அதிமுக எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சியை எப்படி வாக்கு செலுத்துறீங்க? எல்லாத்தையும் மறந்து கடந்து போயிட்டோமா? நான் விழிப்பூட்டியெல்லாம் ரொம்ப கஷ்டம். நிறைவாக ஒரே ஒரு செய்தி தான். இங்க பதாக வைக்கிறதுக்கு, கொடி வைக்கிறதுக்கு காவல்துறை கடுமையான தொந்தரவு. பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்த்துருக்காங்க. நீங்க அடக்கி ஒடுக்க நினைத்தால் நாங்கள் பன்மடங்காக வெடித்து செதறுவோம். நன்றி, வணக்கம்.